Welcome to HILDA'S kitchen. இன்றைக்கி வந்து கோதுமை அல்வா தான் செய்ய போகிறேன். அதுவும் திருநெல்வேலி அல்வா போலயே இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு டம்ளர், இந்த டம்ளர் தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் கோதுமை மாவு. ஒரு டம்ளர்னால் இது நூறு கிராம் அளவு கொண்ட டம்ளர். இது ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து நான் அஞ்சு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். இதை கரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் ஊற்றி இதை கரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு கட்டிகள் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ஊற்றி கரைச்சிக்கலாம். கரைச்சிட்ட பிறகு திரும்ப ஒரு நாலு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இன்னும் நாலு டம்ளர், மொத்தம் அஞ்சு டம்ளர் தண்ணி தேவை. ஒரு டம்ளர் மாவு, அஞ்சு டம்ளர் தண்ணி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சிடலாம். இது இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செய்திடலாம். ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அடுத்தது ஒரு அடிகனமான பேனில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான நெய் வந்து அரை டம்ளர் நெய். நீங்கள் ஒரு ட ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து கூட நீங்கள் நெய் கம்மியாக சேர்த்து கூட செய்யலாம். இதுக்கு வந்து நான் அரை டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக ரொம்ப நெய் அதிகமாக தேவைன்னா ஒரு டம்ளர் கூட எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரியை நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அல்வாக்கு ரொம்ப ப்ரௌனாக ஃப்ரை பண்ணணுன்னு ஒன்றும் தேவையில்லை. இதே நெய்யில் இந்த மாவை ஊற்றிடலாம். இந்த கோதுமை மாவு தண்ணி போட்டு கரைச்சி வச்சுருக்கலாம், அதை சேர்த்துடலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதுக்கு தேவையான அளவு வந்து ரெண்டரை டம்ளர் சர்க்கரை நான் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் சர்க்கரை இதில் சேர்க்க போகிறேன். அரை டம்ளர் சர்க்கரையை வந்து நான் கேரமல் பண்ணிக்க போகிறேன். இப்போ கேரமல் பண்ணிக்கலாம். சின்ன கடாயில் அரை டம்ளர் எடுத்துக்கிறேன். அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். கேரமல் பண்ணிக்கலாம். இதில் எந்த ஃபுட் கலரும் நான் சேர்க்க போகிறதில்ல. இந்த கேரமலே நமக்கு கலர் தரப்போகுது. இது கேரமல் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டரை டம்ளர் மொத்தம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கணும், நீங்கள் மூணு டம்ளர் கூட எடுத்துக்கலாம். இது செய்யறதுக்கு வந்து அதிகபட்சமாக இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷத்துலாம் இது செய்ய முடியாது. இது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை விடாமல் பக்கத்துலேயே இருக்கணும். இது அடிகனமான பாத்திரம் தான், ஆனாலும் பக்கத்துலேயே இருந்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போயே கட்டியாக திக்காக ஆரம்பிச்சிச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம ஈஸியாக செய்திடலாம், வீட்லேயே செய்யலாம். நம்ம சின்ன டம்ளர் தான் போட்டிருக்கோம். நீங்கள் எவ்வளோ அல்வா வருதுன்னு நீங்கள் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். சாதாரணமாக திருநெல்வேலி அல்வா செய்யணுன்னா நம்ம மாவை கரைச்சி ஒரு எட்டு ஹவர் கொஞ்சம் புளிக்க வச்சு தான் செய்வோம். இது அப்படி இல்லை, இது உடனே செய்திடலாம். இதுவும் அதே அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னா கரையக்கூடிய அளவில் இருக்கும். இப்போ ரெண்டு டம்ளர் சர்க்கரை எடுத்து வச்சோம்ல, இதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கரையட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா கரையட்டும். கேரமல் அங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா கரையட்டும். இது பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. கேரமல் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இங்கேயும் சர்க்கரை கரைஞ்சிச்சு. இதில் நம்ம இந்த கோதுமை மாவில் சேர்த்துக்கலாம். கேரமல் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் நம்மளுக்கு கலர் கொடுக்கக்கூடியது. நம்ம எந்த ஃபுட் கலரும் சேர்க்க போகிறதில்ல. பாருங்கள், கலர் மாறிடுச்சு பாருங்கள். இன்னும் போகக்கூட கொஞ்சம் டார்க் ஆகும். நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். நம்ம அரை கப் நெய் எடுத்துருக்கோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதில் சே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கட்டிப்படாக இருக்குது. கிளறி விட்டுட்டே இருக்கணும். இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. கடையில் வாங்கின மாதிரியே இருந்தது. வீட்டில் செய்துன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா கிளறி விடலாம். கோதுமை மாவு உடம்புக்கு நல்லதும் கூட. இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நான் வாசனைக்கு ஒரு பிஞ்சு வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சில் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், கைவிடாமல். கட்டியாகிட்டே வருது, திக்காயிட்டு வருது. இப்போ பாருங்கள், இன்னும் நல்லா திக்காயிடுச்சு. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம், முந்திரி சேர்த்துக்கலாம். பாருங்கள், திரண்டு வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சமாக நான் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூனு. பாருங்கள், இன்னும் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அரை டம்ளர் வந்து நெய் காலி ஆகிடுச்சு, இன்னும் தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அல்வா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வருது பாருங்கள். நான்ஸ்டிக்கில் செய்தால் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் நான்ஸ்டிக்கில் செய்யுங்க, இல்லைன்னா அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கலாம். நான் இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இன்னொரு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அல்வா. ம் நீங்களும் அதை செய்து பாருங்கள். எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். நம்ம எடுத்தது சின்ன டம்ளர் தான். இது ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோக்கு அளவுக்கு வந்திருக்கு. எவ்வளோ பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதை செய்து பாருங்கள். Thank you.